விருதுநகரில் திமுக சார்பில் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆவுடையம்மாள் தலைமையில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. விருதுநகர் அருகே வடமலைக்குறிச்சி கிராமத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆவுடையம்மாள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Srinivasan கலந்து கொண்டு திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மேலும் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் தமிழகத்திற்கு மட்டும்தான் விவசாயிகளுக்கு என்று தனி நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் தாக்கல் செய்த ஒரே முதலமைச்சர் நமது தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றும், மேலும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மானிய விலையில் உரம், விதை, இடுபொருள் கொடுக்கின்றவரும் நம் முதல்வர்தான் என்றும் பேசினார். மேலும் இந்த நிகழ்வில் தலைமை கழக பேச்சாளர் கவிஞர் மார்சல் முருகன், திருச்செல்வன், நகர செயலாளர் RSS Dhanapalan, union chairman திருமதி சுமதி ராஜசேகர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணகுமார், துமுச மண்டல பொதுச் செயலாளர் ராஜசெல்வம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வியாபாரிகள் நாட்டில் நன்றாக இருந்தால்தான் நமக்கு விலைகள் குறைவாக பொருள்களை வழங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று சொல்லி வியாபாரிகள் அழைத்து, வணிகர் சங்க நிர்வாகிகள் எல்லாம் அழைத்து அவர்களுக்கு என்ன குறைகள் இருக்கின்ற நிர்வகித்து செய்து கொடுத்தால் அந்த வியாபாரிகள் விற்கக்கூடிய பொருளுக்கு விலை குறையும். விலையேற்றம் வந்தால் நமக்கு வாங்கக்கூடிய சக்தி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. எனவே வியாபாரிகளுக்கும் நன்மை செய்கின்றார்.
விவசாயிகளுக்கு, பொதுமக்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் உதவி செய்றாங்க. நம்ம வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கணும்னா 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நிறுத்துறதுக்கு வழி பார்த்துட்டு இன்னைக்கு பிஜேபி.